நயீம் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் ஹந்தக் யுத்தத்தின் பொழுது, அகல் யுத்தத்தின் பொழுது ஹிஜ்ரி 5ஆம் வருடம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சந்தர்ப்பமானது அன்று மதீனாவை மதீனா முற்றுகையிடப்பட்டிருந்த காலப்பகுதி. எதிரிகளால் பனு குரைதா எனும் யூத கோத்திரம், அதே போன்று குறைஷிகள் மக்காவிலிருந்து வந்தவர்கள், கத்வானியர்கள் மக்காவை அண்மித்த பகுதியிலிருந்து வந்தவர்கள். இப்படி வந்த படையினர்களால் மதீனா முற்றுகையிடப்பட்டு உள்ளே வர முடியாமல் இருந்தமைக்கு காரணம், ஏற்கனவே இது பற்றி தகவல் கிடைக்கப்பெற்ற நேரத்தில் தங்களையும் தங்கள் உடைமைகளையும் தங்களுடைய உறவினர்களையும் பாதுகாக்க வேண்டும் என்று முஸ்லிம்கள் அகழ் தோண்டுகிறார்கள். மதீனாவை சூழ பெரும் பெரும் கிடங்குகளை, குழிகளை தோண்டி இந்த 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 முற்றுகை என்பது ஒரு மாத காலத்தை நெருங்கக்கூடியதாக மாறிவிடுகிறது. முஸ்லிம்களுக்கு வெளியே செல்ல முடியாது. அதற்கு பாதை அமைத்தால் அதனூடாக எதிரிகள் உள்ளே வந்து விடுவார்கள் என்ற நிலைமை. இவ்வாறு இருந்த நேரத்தில் நயீம் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கத்ஃபான் கிளையைச் சேர்ந்தவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதரிடத்தில் கேட்கிறார்கள், நான் என்ன செய்ய வேண்டும் என்று. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறுகிறார்கள், முடிந்தால் நீங்கள் எதிரி படையில் பிளவை ஏற்படுத்துங்கள் என்று விரைகிறார்கள். பனு குரைதாவிடம் சென்று, நீங்கள் மதீனாவை அண்மித்த பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், இவர்கள் வெளியிருந்து வந்திருக்கிறார்கள், உங்களுக்கு என்ன உத்தரவாதம்? யுத்தத்தின் நிலைமை மாறிவிட்டால் உங்களுடைய நிலைமை என்ன? பாதிக்கப்பட போவது நீங்கள் தான் என்று குறைஷிகளிடம் செல்லுகிறார்கள். அதற்கு முன்னதாக பனு குரைதாவிடம் சொல்லுகிறார்கள், முடிந்தால் நீங்கள் அவர்கள் உங்களுக்கு யுத்தத்தில் தீங்கிழைக்க மாட்டார்கள் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு சில மனிதர்களை கேளுங்கள் என்று. கையோடு குறைஷிகள் மற்றும் கத்ஃபான் கிளையினரிடத்தில் போய் சொல்லுகிறார்கள், இதோ பாருங்கள், பனு நதீர் யூதர்கள் உங்களிடத்தில் நபர்களை, மனிதர்களை கேட்பார்கள் அடமானமாக. கொடுத்தால் அவர்கள் அல்லாஹ்வின் தூதரிடத்தில் அவர்களை கைதிகளாக பிடித்து கொடுத்துவிட்டு அல்லாஹ்வின் தூதருடைய உள்ளத்தை, மனதை வென்றெடுக்க முயற்சிப்பார்கள் என்று சென்னாற்போல் அவர்கள் கேட்கிறார்கள். இந்த நேரத்தில் பிளவு ஏற்படுகிறது. யுத்தத்தின் தந்திரம் அங்கே அமோகமாக வேலை செய்து எதிரி படையில் பிளவு ஏற்பட்டு என்ன செய்யப்படுகிறது என்று சொன்னால், யுத்தம் பெரும் மனித உயிரிழப்புகள், ஆள் சேதங்கள் இல்லாது முடிவடைவதற்கு அது காரணமாக அமைந்து விடுகிறது. அதே நேரத்தில் கடினமான உஷ்ணமாக இருந்த காலத்தில் கூட மிக பலமான காற்று வீசி கடுமையான குளிரை அவர்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. செய்வதறியாது அந்த கால சூழ்நிலையை முகம் கொடுக்க முடியாது சிதறடித்து அவர்கள் சிதறடிக்கப்பட்டு ஓடிவிடுகிறார்கள். குறிப்பிட்ட அந்த நேரத்தில் எதிரி படையில் பிளவுகளை ஏற்படுத்தியவர்தான் நயீம் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பிற்காலத்தில் அல்லாஹ்வின் தூதரோடு இணைந்து பல களப்பணிகளில் ஈடுபட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் இருந்து இவர்கள் ஒரு ஹதீஸை அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். மேலும் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்தில் அவர்கள் வஃபாத்தாகினார்கள். குறிப்பாக சொல்லப்படுகிறது, ஜமல் யுத்தத்தின் பொழுது அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள் என்றும். இது நயீம் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய ஒரு குறுகிய பதிவு. இது போன்ற இன்னும் ஒரு பாடத்தின் ஊடாக உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.